நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகளில் பல்வேறு பகுதிகளிலும் சுதந்திர தின சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வரம்பியம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் கிராம வளர்ச்சி குறித்தும் சுகாதாரம் குறித்தும் பேசப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்கள் அந்தந்த பகுதிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வலியுறுத்தி கோரிக்கை மனுக்களாக கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி செயலரிடம் வழங்கினர். தொடர்ந்து ஊராட்சியில் நடைபெற்று வரும் வேலைகள் குறித்தும் பொதுமக்களிடம் ஊராட்சி செயலர் எடுத்து கூறினார். தொடர்ந்து சுகாதாரத்துறை சார்பில் எய்ட்ஸ் நோய் தடுப்பு குறித்து அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த கிராம சபா கூட்டத்தில் ஜோனல் அதிகாரி கௌதமன், ஊராட்சி செயலர்கள் இளங்கோவன், காத்தமுத்து, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகானந்தம், கிராம நிர்வாக அலுவலர் ஹரிஹரன், சுகாதாரத்துறை ஆலோசகர் ஆனந்த், கிராம செவிலியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், அங்காடி ஊழியர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், வரம்பியம் வெட்டுக்கட்டி பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்போ அந்தந்த வில்லேஜில் உள்ளது மட்டும்தான் அங்கே ஏற்றுறாங்க. அதனால வந்து நம்மளுக்கு இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்மளுக்கு தனியாக ஒரு முகாம் நடத்த போகிறாங்க. அதனால பக்கத்து கிராமத்தில் நடக்கிற மகளிர் உரிமை முகாம் சார்பாக கொண்டு மனு கொடுக்க வேண்டாம். கொடுத்தாலும் அவங்க ஏற்ற மாட்டுறாங்க. அதனால நம்மளுக்கு தனியாக நடக்கும், அதில் இது பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து சம்பாவுக்கு கொடுக்க.
மொத்தம் மூணு நாலு பேர் பெரிய வில்லேஜ் தனித்தனியாக நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம கொடுத்து இது பண்ணிக்கலாம். வேறு எதுவும் செப்டம்பர் அக்டோபரில் வந்து வாங்கிக்கலாம். அது
வாழ்த்துக்கள். இப்போ என்னோட கோரிக்கை என்னென்னா, வீரபுரம் பள்ளிக்கூடம் வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அதனால் புதிய கட்டிடம் வந்து எங்களுக்கு.
எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் குறித்து முழுமையாக அறிந்து கொள்வேன். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் எய்ட்ஸ் தொற்று இல்லாத குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன். தன்னார்வமாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ள தொற்றுள்ளோரை அரவணைப்பேன். அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன். ஒவ்வொரு மூலம் எச்ஐவி எய்ட்ஸை முடிவுக்கு கொண்டு வர பாடுபடுவேன் என உளமாற உறுதியேற்கிறேன்.